ஊர் மக்களே கோழை என அசிங்கப்படுத்திய ஒருவன் ஆயிரம் கிலோ எடையுள்ள தூணை தூக்கி நிறுத்தியது எப்படி வாங்க பல கோடி மக்கள் கேட்டு மகிழும் இந்த பிளாக் பஸ்டர் கதையை தொடர்ந்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம் நீ சரியான ஆம்பளையா இருந்தா இந்த மர்ம குடி இல்லனா நீ ஒரு ஆண்மை இந்த மொத்த ஊர் முன்னாடியும் ஒத்துக்கிட்டு என்னோட அந்த புறத்துல வந்து அடிமையாயிரு என்று பாஞ்சால நாட்டின் இளவரசன் சமரனை பார்த்து ரச்ச நாட்டு இளவரசி யவனிக்கா மக்கள் அனைவரின் முன்னிலையிலும் அசிங்கப்படுத்த அவமானத்தில் கூணி என்றான் சமரன் அப்பொழுது கோபத்தில் குறித்த சமரன் தந்தை அருணேந்திரன் நாவை அடக்கி பேச யவனிக்கா சமரன் எங்கள் தேசத்து இளவரசன் தன் பதினோரு வயதிலேயே மகா சக்கர போட்டியில் வென்று அபராஜிதன் என்ற மாபெரும் பட்டத்தை வென்றவன் மேலும் சமரன் நீ திருமணம் செய்து கொள்ள போகும் என்பதை மறந்து விடாதே மகா சக்கர போட்டியில தோற்ற இவெல்லாம் செய்வது என்பது கனவிலும் நடக்காது வேண்டுமென்றால் இவனை வைத்துக் கொள்கிறேன் அடிமையாக அதிர்ச்சியில் பேச்சு மூச்சற்று நின்றார் சமரன் பாஞ்சால நாட்டின் இளவரசன் அந்த நாட்டில் உள்ள அனைத்து இளம் பெண்களும் ஆசைப்படும் அழகிய இளைஞன் மற்றும் ஊர் போற்றும் மாவீரன் ஒருமுறை பாஞ்சல தேசத்திற்குள் திடீரென்று காட்டுத்தீ பரவி மக்களின் வீட்டை எரித்து நாசமாக்க மக்கள் அலறினார்கள் அதை அறிந்த சமரன் தன் கைகளாலேயே அனைத்து சக்திகளையும் திரட்ட வானிலிருந்த மொத்த காற்றும் ஈரப்பதமாய் மாறி சமரனின் கைகளில் வானளவு உயர்ந்த பெரும் சுழற் காற்றைப் போல் வந்தடங்கியது அதை அப்படியே சமரன் அதிவேகமாக தீபக்கம் திருப்ப அடுத்தனுடைய அந்த கொடூர காட்டுத்தீ இருந்த சுவடே தெரியாமல் முற்றிலுமாக அணைந்து போனது அப்படி பஞ்சபூதங்களின் சக்திகளையும் பெற்ற வீரதீர சூரன் தான் இந்த சமரன் அப்படிப்பட்ட தன்னை பார்த்து யவனிக்கா அசிங்கப்படுத்தியதை அவனால் தாங்கிக் கொள்ளவே முடியும் இன்று காலை சமணனுக்கு நடந்ததை அங்கிருந்த எவராலும் ஜீரணிக்க முடியவில்லை மூன்று நாட்களுக்கு முன்பு மொத்த பாஞ்சால தேசமும் மகாச்சக்கர போட்டிக்காக விழா கோலம் போல் காட்சியளிக்க மக்கள் அனைவரும் மிகுந்த ஆரவாரத்தோடு இருந்தனர் சுற்றியிருந்த ஒன்பது தேசத்து அரசர்களில் சமரனை அந்த போட்டியில் வெல்ல எவரும் இல்லை மகாச்சக்கர போட்டி என்பது ஆயிரம் கிலோ எடையுள்ள எவராலும் எளிதில் தூக்க முடியாத ஒற்றைக்கல் ராட்சத தூணை ஒரே ஆளாக தூக்கி அங்கிருக்கும் மாய சுமிருதி பீரத்தில் உள்ள ஆழமான துணையில் பொருத்த வேண்டும் அவ்வாறு பொருத்தும் போது வானத்தில் ஒன்பது நட்சத்திரங்கள் தோன்றினால் அவனை அந்த போட்டியில் வெற்றி பெற்றவனாவாம் ஒன்பது நட்சத்திரங்களில் ஒன்று குறைந்தால் கூட அவர்கள் தோல்வி அடைந்தவர்களாகவே கருதப்பட்டனர் மேலும் அந்த போட்டியின் போது ஒரு சிறிய தவறு செய்தாலும் அந்த சுமிருதி பீடம் அவர்களின் ரச்சனாட்டு இளவரசி யவனிக்கா சமரனின் வீரத்தை அறிந்து அவனை திருமணம் செய்ய ஆசைப்பட்டு ஒரு வருடம் முன்னரே அவர்களுக்கு நிச்சயதார்த்தம் நடந்து முடித்திருந்தது இம்முறையும் மகா சக்கர போட்டியில் வெல்லப்போகிறோம் என்று நம்பிக்கை பெருமிதத்தில் அரண்மனை திரும்பிய சமரனுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது அவர்களின் ஆஸ்தான ஜோதிடர் பதட்டமாக மன்னனை பார்க்க ஓடி வந்தார் தெற்கு திசையில் நட்சத்திரம் தோன்றியிருக்க அது நம் நாட்டிற்கு பேராபத்து வரப்போவதற்கான அறிகுறி வானத்தில் வால் நட்சத்திரம் தோன்றுவதற்கும் நம் நாட்டிற்கு வரும் ஆபத்திற்கும் என்ன சம்பந்தம் ஜோதிடாரி தெளிவாக சொல்லுங்கள் வானத்தில் அதுவும் குறிப்பாக தெற்கு திசையில் வால் நட்சத்திரம் தோன்றுகிறது என்றால் அது அந்த நாட்டின் அரச குடும்பத்திற்கு ஆகாது மேலும் நம் பேரரசிற்கே கூட அது ஆபத்தாகும் அபாயம் உள்ளது மன்னா முக்கியமாக அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் குறிப்பாக போர் மற்றும் போட்டிகளில் கூட கலந்து கொள்ளாமல் இருக்க வேண்டும் ஆனால் இரண்டு மகா சக்கர போட்டி போகிறது நம் இளவரசர் சமரன் அந்த போட்டியில் கலந்து கொள்வது சரியாக இருக்காது மன்னா என்று ஜோதிட கொண்டிருக்கும் போதே அரண்மனைக்குள் வேகமாக நுழைந்த சமரனின் காதுகளில் அவர் சொன்ன வார்த்தைகள் விழ சமரன் கோபமானான் ஜோதிடரே என்ன உணர்கிறீர்கள் இதற்காக பத்து வருடங்கள் நான் கடினமாக பயிற்சி செய்திருக்கிறேன் அதனால் கண்டிப்பாக நான் இந்த மகா சக்கர போட்டியில் கலந்து கொண்டு ஆக வேண்டும் என்று சமரன் கூறியதை கேட்ட மன்னர் அருணேந்திரர் ஒரு கணம் மிரண்டு போனார் ஏனெனில் அரண்மனை ஜோதிடர் சாஸ்திரங்களில் வல்லவர் இத்தனை வருடங்களில் அவர் கணித்த எதுவுமே தவறியதே இல்லை ஆனால் அதே நேரத்தில் தன் மகன் சமரனின் வீரத்தின் மீதும் அருணேந்தர் மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்தார் இதனால் அருணேந்தர் சிறிது குழப்பத்தில் இருக்க தொடர்ந்தார் படி உங்களுக்கு இப்பொழுது நேரம் சரியில்லை நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் எது அதற்கேற்றது போல் அவசகுணமாக வால் நட்சத்திரமும் தோன்றியிருக்கிறது அதனால் நீங்கள் மகா சக்கர போட்டியில் கலந்து கொள்ளாமல் இருப்பதே உங்களுக்கு து மீறினால் அசம்பாவிதம் போவது உறுதி என்று ஜோதிடர் அழுத்தமாக சொல்லி எச்சரிக்க அதை கேட்ட சமரன் மிகுந்த கோபத்தோடு ஜோதிடரே எந்த வாழ் நட்சத்திரத்தாலும் இந்த சமரனை ஒன்னும் செய்ய முடியாது நடக்க இருக்கும் மகா சக்கர போட்டியில் நான் கலந்து கொள்ளதான் போகிறேன் வெற்றி பெறதான் போகிறேன் அவரை உதாசீனப்படுத்திவிட்டு அங்கிருந்து வேகமாக சென்றான் சமரன் ஆனால் இதை பார்த்து அருணேந்திரருக்கு ஒரு விதமான பதற்றம் கொண்டது அப்பொழுது அவர் ஜோதிடரை சமரன் மகா சக்கர போட்டியில் கலந்து கொள்ளாமல் போனால் அது நம் பாஞ்சாலும் நாட்டிற்கே மிகப்பெரிய அவமானம் ஆகிவிடும் என்ன ஆனாலும் சரி அவன் நிச்சயம் போட்டியில் கலந்து கொள்ள வேண்டும் அதற்கு ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள் அதை செய்வோம் என்று மன்னர் குழப்பத்தோடு கேட்க அதற்கு ஜோதிடரோ கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் மன்னா அதை தவிர வேறு பரிகாரம் எதுவும் இல்லை என்று கூற சற்று கலக்கமடைந்தார் அனைத்து மக்களின் ஆரவாரத்துடன் பிரம்மாண்டமாக மகாச்சக்கர போட்டி களைகட்டியது ஒன்பது தேசத்திலிருந்தும் அந்த போட்டியில் கலந்து கொள்ள பல அரசர்களும் மிகப்பெரிய வீரர்களும் வீராங்கனைகளும் அங்கு வந்து குவிந்திருந்தார்கள் ஆயிரம் கிலோ எடையுள்ள அந்த ராட்சத தோல் ஐநூறு அடி உயரத்தில் வானளவு உயர்ந்து பார்ப்பதற்கே மிக பிரம்மாண்டமாக காட்சியளித்தது மற்ற நாட்டு இளவரசர்கள் எல்லாம் வெறும் ஐந்து ஆறு நட்சத்திரங்கள் மட்டுமே பெற்று தோற்று திரும்பகையில் சமரன் அந்த போட்டியில் கலந்து கொள்ள மைதானத்தில் காலடி எடுத்து வைத்தான் அதை பார்த்த மொத்த மக்கள் கூட்டமும் சமரனுக்கு ஆதரவாக ஆர்வரித்து ஒளி எழுப்பியது மக்களின் ஆரவாரத்தில் உற்சாகமான சமரன் நேராக அந்த தூணின் அருகே சென்று தன் மொத்த சக்தியையும் திரட்டி பஞ்சபூதங்களின் ஆசிர்வாதத்துடன் அந்த ஆயிரம் கிலோ எடையுள்ள பிரம்மாண்ட ராஜத தூணை ஒரே ஆளாக தூக்கினான் அவனின் அசுர பலத்தை பார்த்த மக்கள் அனைவரும் ஆச்சரியத்தில் இந்த உலகமே அளவிற்கு கூச்சலிட்டனர் ஆனால் அதற்கு பிறகுதான் நடந்தது அந்த விபரீதம் சமரன் அந்த ஒற்றைக்கல் ராஜத தூணை தூக்கிக்கொண்டு மாய சுமிருதி பீடத்தில் ஏறியபொழுது பொழுது திடீரென்று யாரும் எதிர்பார்க்காத வகையில் அவனுக்கு லேசாக தலை சுற்றி அவன் கண் பார்வை மங்கியது சடாரென கை கால்கள் தடுமாற அந்த தூணை தூக்கிக் கொண்டு நடக்க முடியாமல் திணறினான் சமரன் அதுவரை சமரனின் பெயரை ஆர்ப்பரித்த மக்கள் அனைவரும் திடீரென அமைதி காக்க அந்த மொத்த மைதானமும் நிசப்தமானது சமரன் அவ்வளவு பெரிய தூணோடு தட்டு தடுமாறிக் பார்த்த மக்கள் எங்கே அந்த ராட்சத தூண் சமரன் மீதை விழுந்துவிடுமோ என்று பயந்தனர் ஆனால் நம்பிக்கை இழக்காமல் சமரன் தன் முழு மூச்சையும் இழுத்துக்கொண்டு அந்த ராஜத தூணை தூக்கி மாய சுமிருதி பிடத்தில் இருந்த அந்த ஆழமான துளையில் ஒரு வழியாக புழுதி பறக்க பொறுத்த மக்கள் அனைவரும் ஆரவாரம் அடைவதற்கு பதிலாக மயான அமைதியாக இருந்தனர் அதனால் குழப்பமடைந்த சமரன் சற்று நிமிர்ந்து வானத்தை பார்க்க அவனுக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது ஏனென்றால் வானில் நட்சத்திரங்களுக்கு பதிலாக வெறும் நட்சத்திரங்கள் மட்டுமே சொற்பமாக தோன்றியது அதை பார்த்து அதிர்ச்சியில் வருத்தத்தில் இருக்க அவர் கூடவே இருந்த மன்னர் அருணேந்திரர் அதிர்ச்சி அடைந்தது மட்டுமில்லாமல் அனைவரின் முன்னிலையிலும் வெட்கத்தில் தலைகுனிந்து நின்றார் அப்போது மக்கள் மகா சக்கர போட்டிக்கு இருந்த மரியாதையே போயிடுச்சு சிறுவர்கள் கூட ஐந்து ஆறு நட்சத்திரங்கள் பெற்று இருக்க இந்த சமரன் வெறும் மூன்று நட்சத்திரங்கள் மட்டுமே இருக்கிறானே இனி இவனுக்கு சக்தியும் இல்ல நாட்டை ஆள்ற தகுதியும் இல்லை என்று மக்கள் அனைவரும் ஏலனமாக சமரன் மற்றும் அருணிந்தர் காதுபடுவை பேச ஆரம்பிக்க இருவரும் அவமானத்தில் கூணி குறுகி நின்றனர் அப்போது அவர்களுக்கு மேலும் ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது அந்த போட்டியை மைதானத்திலிருந்து இருந்து பார்த்துக் கொண்டிருந்த இளவரசி யவனிக்கா சமரனை நோக்கி வேகமாக நடந்து வந்தாள் அவளை பார்த்த சமரன் யவனிக்கா தனக்கு ஆறுதல் சொல்லதான் வருகிறாள் என்று நினைத்துக் கொண்டிருக்க அங்கு நடந்ததே வேறு உன்னை போல் ஒரு நோஞ்சானை திருமணம் செய்ய நினைத்தேன் என்று நினைக்கும் போது எனக்கே வெக்கமாக இருக்கிறது சமரா நானே இந்த மகா சக்கர போட்டியில் எட்டு நட்சத்திரங்களை பெற்றிருக்கிறேன் ஆனால் நீ கேவலம் வெறும் மூன்று நட்சத்திரங்கள் தான் பெற்றிருக்கிறாய் என்று அனைவரின் முன்பும் யவனிக்கா சமரனை காளி தொப்ப அதை சற்றும் எதிர்பார்க்காத சமரன் அவமானத்தில் சுக்குநூறாக உடைந்து போனான் இதை பார்த்த மன்னர் அருணேந்திரர் பெரும் கோபமடைந்தார் சமரன் நீ திருமணம் செய்து கொள்ள போகும் ஆண் மகன் அதனால் வார்த்தையை அளந்து பேசு என்று கூற அதை கேட்ட யவனிகா ஏளனமாக சிரித்தாள் என்னது மகா சக்கர போட்டியில் கேவலமாக தோற்ற இவன் ஆண்மகனா இந்த கோழையோடு எனக்கு திருமணமா வாய்ப்பே இல்லை யவனிகா என்ன உளறுகிறாய் ஊரறிய உங்கள் இருவருக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டுள்ளது சமரன் உன் வருங்கால கணவன் வாயை மூடுங்கள் அருணேந்திரரே எப்போது இவன் மகா சக்கர போட்டியில் தோற்றானோ அப்போதே இவன் என்னை திருமணம் செய்யும் தகுதியை இழந்து விட்டான் மேலும் இவ்வளவு தோற்ற இவன் பதினோரு வயதில் ஒன்பது நட்சத்திரங்களை வென்று அபராஜிதன் ஆனதற்கு வாய்ப்பே இல்லை இதில் ஏதோ ஏமாற்று வேலை இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன் என்று மீண்டும் அவனை அவமானப்படுத்த வம்சத்திற்கு யாரையும் ஏமாற்றும் பழக்கம் இல்லை என்று கோபத்தில் கர்ஜித்தார் ஆனால் ஓ அப்படியா சரி அவன் உண்மையிலேயே சிறுவயதில் அபராஜிதன் பட்டம் வெற்றி பெற்றவன் என்றால் நான் சொல்லும் சவாலை ஏற்க சொல்லுங்கள் அப்போது நம்புகிறேன் இவன் ஒரு ஆண்மகன் என்று என்ன செய்ய வேண்டும் சொல் எந்த சவாலாக இருந்தாலும் என் மகன் அதை செய்து முடிப்பாள் என்று விபரீதத்தை உணராமல் அவசரப்பட யவனிகா அந்த பானத்தை கையில் எடுத்தாள் சமரனை இந்த பானத்தை இப்போதே குடிக்க சொல்லுங்கள் பிறகு நீங்கள் சொல்வதை நான் நம்புகிறேன் என்று அவள் கையில் ஒரு குடுவையில் இருந்த சிவப்பு நிற பானம் ஒன்றை கொடுக்க அதை பார்த்து அருணேந்திரர் மற்றும் அனைவரும் அதிர்ந்து போனார்கள் இது மிராஞ்சி பானம் கொடிய விஷத்தன்மை கொண்டது நீ சமரனை கொல்ல சதி செய்கிறாய் யா ஆமாம் இந்த பானம் போட்டியில் தோற்றவர்களுக்கு தான் விஷம் உங்கள் மகன் தான் பதினோரு வயதிலேயே அபராஜித பட்டத்தை வென்றவன் ஆயிற்றே இதை குடிக்க சொல்லுங்கள் அவன் உயிரோடு இருந்தால் அப்பொழுது நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்ல அந்த இடமே பரபரப்பானது ஏனெனில் மிலாஜி பானம் என்பது ஒரு அற்புத பானம் மகா சக்கர போட்டியில் வென்றவர்களுக்கு அது சக்தி கொடுக்கும் அமிர்தம் ஆனால் தோற்றவர் குடித்தால் அது அவர்கள் உயிரையே கொல்லும் விஷமாக மாறிவிடும் சமரன் சிறுவயதில் ஒருமுறை மகா சக்கர போட்டியில் வென்றிருக்கிறான் ஆனால் இப்பொழுதோ தோற்றுவிட்டான் அதனால் சமரன் மட்டும் இப்பொழுது அதை குடித்தால் அவனுக்கு என்னவாகும் என்பது யாராலும் கணிக்க முடியாத ஒரு புரியாத புதிராகவே இருந்தது அப்பொழுது யவனிக்கா சமரனை பார்த்து நீ சரியான ஆம்பளியா இருந்தா இந்த மிளாஞ்சி பானத்தை குடி இல்லனா நீ ஒரு ஆண்மையற்றவன்றத இந்த மொத்த ஊர் முன்னாடியும் ஒத்துக்கிட்டு என்னோட அந்த வந்து அடிமையாக இரு என்று ஒரு இளவரசன் இன்றும் பாராமல் அனைவரின் முன்பும் சமரனை அசிங்கப்படுத்த மக்கள் அனைவரும் அதிர்ந்து போனார்கள் ஆனால் அதுவரை தலை குடிந்து நின்ற சமரன் கவனிக்காவின் வார்த்தையால் ஆவேசம் அடைத்து சடாரென அவள் கையில் வைத்திருந்த அந்த மிலாஞ்சி பானத்தை பிடுங்கினான் அதை பார்த்து பதட்டமடைந்த அடைந்த அருணேந்திர சமரா அந்த மிலாஞ்சி பானத்தை குடிக்காத அது உன் உயிருக்கு ஆபத்தாயிடும் தந்தையே நான் மட்டும் இப்போது இதை குடிக்காமல் போனால் எல்லோர் முன்னிலையிலும் நான் ஒரு ஆண்மையற்றவன் என்று நானே ஒத்துக்கொள்வது போல் ஆகிவிடும் என்னை தடுக்காதீர்கள் ஊரே சமரனுக்கு என்ன நடக்கப் போகிறதோ என்ற படபடப்புடன் இருக்க சமரன் தன் உயிரையும் துச்சமாக எண்ணி அனைவரின் முன்பும் அந்த குடிக்க முடிவெடுத்து அதை தன் கொண்டு சென்ற அடுத்த நொடி அங்கே யாரும் கனவிலும் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு விசித்திர மர்ம சம்பவம் நடந்தது அதை யவனிக்கா அருணேந்திரர் ஜோதிடர் மக்கள் கூட்டம் என மொத்த பாஞ்சால தேசமும் ஒரு கன அதிர்ச்சியும் ஸ்தம்பித்து போனது மொத்த பாஞ்சால தேசமும் ஸ்தம்பித்து போகும் அளவிற்கு அங்கு என்ன நடந்தது சமரன் மொத்த ஊர் முன்னிலையிலும் அந்த அபாய பானத்தை குடித்து தன் ஆண்மையை நிறுவி ஜெயம்பித்தானா இல்லை யவனிகாவின் சவாலில் தோற்று அவளின் அந்த புறத்தில் ஊரே போற்றும் மாவீரன் சமரன் திடீரென மகா சக்கர போட்டியில் தோற்றதன் மர்மம் என்ன அங்கே சமரனுக்கு அடுத்து நடந்த அந்த அதிர்ச்சி சம்பவம் என்ன என்பதை சுவாரஸ்யத்துடன் தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் டவுன்லோட் செய்து ஐந்து முதல் பத்து எபிசோடுகள் வரை முழுவதும் அதுவும் இலவசமாக கேளுங்கள் போர் கண்ட சிங்கம்